ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, கொஞ்ச நாள் ஆச்சு ஒரு ஒன் வாய்ஸ் வீடியோ போட்டு. ஏன் போட இல்லைன்னா, வீடியோ எடுக்கிறதுக்குள்ள ஆட்களும் கிடையாது நமக்கு. அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த வீடியோ எடுக்க வீடியோ எது போட்டாலும் 3 4 வியூஸ் தான் போகுது. அதனால நான் வீடியோ எடுத்து போடியதில்லை. அப்புறம் சரி இன்னைக்கு ஒரு ஒன் வாய்ஸ் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் மோகனும் சேர்ந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு விழா உண்டு. அந்த விளையில என்ன மோகன் விளையாடிட்டு இருந்தான். அவன்கிட்ட போயிட்டு நான் அவனை வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நானே வீடியோ எடுத்தேன். சரி, எல்லோரும் எப்படி இருக்குதீங்க? இப்போ சாயங்காலம் ஆச்சு, டீ எல்லாம் குடிச்சிங்களா? ஸ்நாக்ஸு சாப்பிட்டீங்களா? எப்படி என்ன ஏதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் தியானு அம்மா என்ன காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கான். நான் அவனை காட்டியாச்சு. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் இது நம்மளோட சிக்கு பையன் கொஞ்சம் வளர்ந்துட்டான் பார்த்தீங்களா? 6 மாதம் முடிஞ்சு 7 தொடங்கி இருக்குது. பையன் பெரிய ஆளாக வளர்ந்துட்டான். சிக்குவா சிக்குவே, அவன் ஒரு வாயில் மண் கல் அவ்வளவும் போட்டு கடிச்சு கடிச்சு சிக்கு சாப்பிட்டு அவனு ஒரே வயிற்று வலி மக்களை. அப்புறம் தியான் இது வந்து ஒரு விலை, இது வந்து எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கிடக்க விலை. இது யார் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்க. எத்தி பாக்கியாரு. சரி, அப்புறம் தியானு சைக்கிளை சரி பண்ணி கொடுத்தோம். ஆனாலும் அவன் அதை நாசாக்கி வச்சுட்டு ஒரே சங்கடத்தில் இருந்தான். இது அப்புறம் எல்லோரும் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன யாதுன்னு எல்லாமே சொல்லுங்க சரியா? இருக்கிறதுல இந்த சிக்குவை பார்த்தீங்களா? ஒவ்வொரு சாதனத்தையும் அவனு பால் கழிச்ச விட இல்லை, பாலை தூக்கிட்டு ஒரே ஓட்டம்தான். தியானுக்கு விளையாட பால் கொடுக்கல, அவன் பாலை கடிச்சிட்டு ஒரே ஓட்டம். அழகாக தான் இருக்கியான் சிக்கு. சிக்கு ரொம்ப அழகாக இருக்கான். பாலை தியானுக்கு கொடுக்கல. எனக்கு ஒரு பக்கம் பயமாக உண்டு, தியானை கடிச்சிடக்கூடாதே. பாலை தூக்கி வச்சுட்டுங்க வா வான்னு ஒழிச்சி நான் பாலை வாங்கி தியானு கொடுப்பேன்னு வந்திருக்கேன். இல்லைன்னா இப்போ தான் பார்த்தேன், ஞாபகம் இல்லை. அப்புறம் எங்கள் அம்மா குளிச்சுட்டு தலை பின்னுது. தியானாளவும் காட்டுறோம். அவன் சொல்லியான் ஹாய் மக்களே. சிக்குவே சிக்கு ஒரு வேலை மக்களே. எப்போ நம்ம சும்மா நின்னாலும் மேலே யாரு யாரு சாடி அவனுங்க நவர வச்சு நம்மளை நைட்டியெல்லாம் கிழிச்சி பரண்டி பிச்சு எடுத்து போடுவான். எப்போ நம்ம மேலே யாரோ நவரு குத்தி குத்தி விடான்.
ரொம்ப கஷ்டம். சரி, அப்புறம் சிக்கு வந்து நின்று பாக்கியான். ஆனால் அப்படி செய்யது அழகாக தான் இருக்குது இல்லையா? சந்தோஷந்தான் இருக்கிறது கூட. வேறு தியான் அவனுக்கு இதை சொல்ல தொடங்கிட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு அவன் சொல்ல உள்ளதான் அவன் சொல்ல தொடங்கிட்டான். அவனுக்கு என்னெல்லாம் அவன் சொல்லணுமே சொல்லுவான். சொல்லிட்டு சிக்கு பாலை தூக்கிட்டு ஓட்டம்தான். சிக்கு அவனும் ஒரே விளையாட்டு தான். ஆனால் சிக்கு பாலை தூக்கியது பார்க்க நல்லா இருக்குது. சரி மக்களே, வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.